Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சோயா உருண்டை வச்சு நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் எப்படி சுவையாக ஒரு டிஃபன் ரெசிபி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
வந்து நம்ம சோயா உருண்டை அடை செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இந்த கப்பில் அரை கப் அவல் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் வெள்ளை ரவை எடுத்துக்கலாங்க. கூடவே 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. வந்து ரவை அவல் எல்லாம் எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் வந்து அரை கப் தயிர் சேர்த்திக்கலாம். இது வந்து ரொம்ப புளிச்ச தயிராக இருக்கக்கூடாதுங்க, புளிப்பில்லாத தயிராக சேர்த்திக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்துடலாங்க. அடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறோங்க. நல்லா கலந்துட்டேங்க. இது ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டுங்க. அடுத்து வந்து நான் சோயா வந்து ஒரு 15 சோயா எடுத்துகிட்டு சுடுதண்ணியில் போட்டு இந்த அளவுக்கு நல்லா அலசி பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து இந்த மாதிரி ரெண்டு பீஸ் அல்லது 3 பீஸாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க.
ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திட்டோங்க.
ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு இதை வந்து நல்லா நைஸாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்மளுக்கு ரவையும் அவலும் இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கெட்டியாயிடுச்சு, நல்லா ஊறி வந்துருச்சு. பாருங்க, நம்ம இந்த சோயா வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சிட்டோங்க. இது எல்லாமே நல்லா கையில் நல்லா வலிச்சு சேர்த்திக்கலாங்க. துருவன இஞ்சி வந்து 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தி கலந்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்துட்டேங்க. இன்னுமே நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ மொத்தமாக நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். இந்த அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு அடைகள் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இது ரொம்ப தண்ணியாட்டம் இருந்துச்சு அப்படின்னா அடை வந்து வராதுங்க. அதனால் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம அடையை ஊற்றிக்கலாங்க. கல் சூடாயிடுச்சுங்க. நம்ம அடை ஊற்றிக்கலாம். அப்படியே ஓரங்களில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஓரங்கள் வந்து கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. அடை வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குதுங்க. இதனால் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு தான் இந்த அடையை ஊற்றி எடுக்கணுங்க. இனி ஒரு அடையும் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் விட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. அடை வந்து வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய சோயா உருண்டை அடையும் மிளகாய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த அடைக்கும் இந்த சட்னிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.